வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாளன்.
ம.இ.கா போட்டியிட்ட அதன் தொகுதிகளில் ஒருங்கிணைப்பாளர்களை நியமிக்கும் தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் தகவல். நாட்டின் பதினைந்தாவது தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து நாடாளுமன்ற தொகுதிகளிலும் ம.இ.கா ஒருங்கிணைப்பாளர்களை நியமிக்கும் என்று ம.இ.கா தேசிய தலைவர் தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் கூறினார். அதே நேரத்தில் அதிகமான இந்திய வாக்காளர்களை கொண்ட நாடாளுமன்ற இடங்களிலும் ம.இ.கா ஒருங்கிணைப்பாளர்களை நியமிக்கும் என பினாங்கு மாநில ம.இ.கா பேராளர் மாநாட்டை தொடக்கி வைத்து உரையாற்றுகையில் தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் அவ்வாறு தெரிவித்தார். நாட்டில் பதினாறாவது தேர்தலில் தேசிய முன்னணி தொடர்ந்து நம்பிக்கை கூட்டணியை ஆதரிக்கும் என அதன் தலைவர் டத்தோஸ்ரீ சைட் ஹமிடி கூறியிருந்தார். அக்கூட்டணி வெற்றி பெற்ற தொகுதிகளில் தேசிய முன்னணி போட்டியிடாது என டத்தோஸ்ரீ சைட் ஹமிடி கூறியிருந்தார். தேசிய கூட்டணி உறுப்பு கட்சி என்ற முறையில் ம.இ.கா அவருக்கு முழு ஆதரவை வழங்கும் என தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் தெரிவித்தார். பினாங்கு ம.இ.காவின் ஆண்டு பொதுக்கூட்டத்தில் நானூறுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் முன்னிலையில் தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் இவ்வாறு அறிவித்தார். தேசிய முன்னணியின் உறுப்பு கட்சிகளான ம.இ.கா மற்றும் மசீசாவுடன் கலந்து ஆலோசிக்காமல் ஜைட் ஹமிடி பல்வேறு முடிவுகளை எடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ம.இ.கா சரியான தலைமைத்துவத்தை கொண்டுள்ளது. பஹாங் மாநில ம.இ.காவில் டத்தோஸ்ரீ சரவணன் புகழாரம். துன் சாமிவேலுவிற்கு பிறகு ம.இ.கா சரியான தலைமைத்துவத்தை கொண்டிருக்கிறது என ம.இ.கா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ சரவணன் கூறினார். ம.இ.கா வலுவான கட்சி என்பதை ஒவ்வொரு காலகட்டத்திலும் நாம் நிரூபித்து வருகிறோம். தலைவர் என்பது பெயர், தலைமைத்துவம் என்பது செயல். இன்றைக்கு துன் சாமிவேலு அவர்களுக்கு பின் ம.இ.காவில் சரியான தலைமைத்துவத்தை கொண்டிருக்கிறோம் என பஹாங் மாநில ம.இ.காவின் எழுபத்தி எட்டாவது பேராளர் மாநாட்டை கட்சியின் தேசிய தலைவர் சார்பாக தொடக்கி வைத்தபோது டத்தோஸ்ரீ சரவணன் அவ்வாறு தெரிவித்தார். தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் அவர்களின் தலைமையில் கட்சி சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. கிளைகளை வலுப்படுத்தி கட்சியை பலமான கட்சியாக உருவாக்கும் பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்று டத்தோஸ்ரீ சரவணன் தெரிவித்தார். இன்றைய இந்திய சமுதாயம் குடும்பத்தில் ஒரு பட்டதாரி எனும் நிலையை தாண்டி ஒவ்வொரு குடும்பத்திலும் நிபுணர்களை உருவாக்கும் இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு கை கொடுக்கும் இடத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை புரிய வைத்து கட்சியை வலுப்படுத்துவோம் என தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோஸ்ரீ சரவணன் கேட்டுக்கொண்டார். பெந்தோங்கில் உறுப்பினர்களின் பேராதரவோடு ம.இ.கா மாநாடு மிக சிறப்பாக நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. செகாம்புட் கராத்தே பயிற்சி மைய பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட வேண்டும், மக்கள் கருத்து. நாட்டு மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய செகாம்புட் கராத்தே பயிற்சி மைய பிரச்சினைக்கு நல்லதொரு தீர்வு காணப்பட வேண்டும் என பொதுமக்கள் பலரும் வலியுறுத்தியுள்ளனர். நாட்டில் கராத்தே விளையாட்டின் மேம்பாட்டிற்கும் வளர்ச்சிக்கும் மாஸ்டர் பொன்னையா குடும்பத்தினர் மிகப்பெரிய பங்களிப்பை ஆற்றியுள்ளதால் இப்பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட வேண்டியது அவசியமாகும் என அவர்கள் கருத்துரைத்தனர். பொன்னையா குடும்பத்தினர் நாட்டிற்கு அதிகமான பதக்கங்களை பெற்று தந்து பெருமை சேர்த்துள்ளனர். ஆனால் அவர்களுக்கு கிடைத்த வெகுமதி பயிற்சி மைய உடைப்புதான் என அவர் தெரிவித்தார்.
மாஸ்டர் பொன்னையா மாஸ்டர் தென்னவன் தலைமையில் செயல்பட்டு வரும் சிகாம்புன் கராத்தே பயிற்சி மையம் அண்மையில் உடைப்பட்டது பலருக்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒரு சட்டவிரோத இடம், அங்கு பயிற்சி வழங்குவது தனக்கு தெரியாது என இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹானாயோ கூறியிருப்பது வேடிக்கையாக உள்ளது. கராத்தே விளையாட்டில் பல சாதனைகளை படைத்த மாஸ்டர் பொன்னையாவின் குடும்பத்தினருக்கு அரசாங்கம் உரிய அங்கீகாரத்தை வழங்க வேண்டும். இவ்விவகாரத்தில் அவர்களை வீதியில் இறங்கி போராட விட்டது மாபெரும் தவறாகும். இதனிடையே இவ்விடத்திற்கு பலமுறை வருகை மேற்கொண்டுள்ள ஹானாயோ இது குறித்து தனக்கு தெரியாது என்று கூறியிருப்பது வேடிக்கையாக உள்ளது. இவ்விவகாரத்தில் சிகாம்பு நாடாளுமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான ஹானாயோ தீர்வு காண வேண்டும் என பொதுமக்கள் பலரும் வேண்டுகோள் விடுத்தனர். வங்காளதேச இந்துக்கள் ஆலயங்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். பூக்குழிகள் விவகாரத்தில் இந்திய மகளிர்களுக்கு விழிப்புணர்வு அவசியம், தங்க கணேசன் வேண்டுகோள். தற்போது வங்காளதேச நாட்டில் உள்ளூர் அரசியல் பிரச்சினை உருவாகி அவர்களை காப்பாற்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என மலேசிய இந்து சங்கத்தின் தேசிய தலைவர் தங்க கணேசன் வலியுறுத்தியுள்ளார். இப்பிரச்சினைகள் அந்நாட்டு இந்துக்களையும் அங்குள்ள இந்து ஆலயங்களிலும் வன்முறை கலாச்சாரம் தூண்டப்பட்டு வருவதால் மடானி அரசாங்கம் அங்குள்ள இந்துக்கள் மற்றும் இந்து ஆலயங்களுக்கு பாதுகாப்பு வழங்க கோரிக்கை மனுவை அந்நாட்டின் தற்போதைய அரசியல் தலைவர்களிடம் முன்வைக்கும்படி தங்க கணேசன் கேட்டுக்கொண்டார்.
வணக்கம், திருச்சிற்றம்பலம். குறிப்பாக இப்பொழுது பார்த்தீங்கன்னா வங்காளதேசத்தில் நம்முடைய இந்துக்களுக்கு பயங்கர கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கின்றது, வன்முறைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆக நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, மலேசிய இந்து சங்கம் இந்த வன்முறைகளை வந்து கண்டிப்பாக அவங்க அந்த மாணவர் சமுதாயம் வந்து அது க முன்னெடுக்காமல் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பாதிக்கப்படுவது வெறும் இந்துக்கள் மட்டும்தான். அதாவது இவங்களுடைய பிரச்சனை வந்து வேற, அரசியல் ரீதியாக உள்ள பிரச்சனையை கொண்டு வந்து இந்து மக்களை வந்து குறிவைத்து நம்முடைய ஆலயங்களையும் அவர்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கான கடைகளையும் உடைத்து பாழாக்கி பெண்களை வந்து இழிவுபடுத்தி கொடுப்பதும் அவர்களை வந்து மானபங்கப்படுத்துவதெல்லாம் வந்து ஒரு முறையான செயல் அல்ல. ஆக இது வந்து நம்முடைய மலேசிய மடானி அரசாங்கம் இதை வந்து கவனத்தில் எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு உரிய எப்படி பாலஸ்தீனத்திற்கு நடக்கின்ற பிரச்சனைக்கு நம்ம பிரதமர் குரல் கொடுத்தாரோ அதே போல் இந்த ப பங்களாதேஷ் வங்காளதேசத்தில் நடக்கின்ற பிரச்சனைக்கும் வந்து அவர் குரல் கொடுக்க வேண்டும். இது சிறுபான்மை சமுதாயமாக இருந்தாலும் அவர்களுக்கும் அவர் வந்து குரல் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் இதுவரை கொடுக்கப்படவில்லை, கொடுப்பார் என்று பெரிதும் எதிர்பார்க்கின்றோம்.
தற்போது பூக்குளியல் என்ற பெயரில் இந்நாட்டு இந்திய பெண்களை ஒரு தரப்பினர் சீரழித்து வருகின்றனர். மாந்திரிக அடிப்படையில் இந்திய பெண்கள் ஏமாற்றப்பட்டு வருகின்றனர். இந்த மாந்திரிகம் செய்யும் தரப்பினர் இந்திய சமூகத்தை சேர்ந்தவர்கள் அல்ல. ஆகையால் குறிப்பாக திருமணமான இளம் பெண்கள் இவ்விவகாரத்தில் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். ஆகவே இவ்விவகாரத்தில் இந்திய மகளிர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு விழிப்புணர்வு மிக அவசியம் என அவர் எடுத்துரைத்தார்.
அடியேன் தங்க கணேசன், மலேசிய இந்து சங்கத்தின் தேசிய தலைவர். குறிப்பாக இன்று நாற்பத்தி ஆறாவது ஆண்டு மாநில பேராக் மாநிலத்தின் திருமுறை ஓதும் விழா இங்கே வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மலேசிய ஆசிரியர் கல்விக் கழக வளாகத்தில் இந்த போட்டிகள் நடத்தி நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த போட்டியில் ஏறக்குறைய பதினெட்டு வட்டார பேரவைகள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக அந்த வகையில் வட்டார பேரவைகளுக்கும் மாநில பேரவைக்கும் இந்த ஏற்பாடு செய்த மாநில பேரவைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மிக சிறப்பான ஒரு ஏற்பாடை செய்து இந்த கிட்டத்தட்ட எழுநூறு மாணவர்கள் இன்று பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த போட்டியில். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தனிப்பிரிவு தேவர போட்டி, குழு போட்டி மற்றும் பஞ்சபுராணம், பதிகப்பாராயணம் மற்றும் பேச்சு போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா இதுவரை கிட்டத்தட்ட இந்த நாற்பத்தி ஆறு ஆண்டுகளில் மலேசிய இந்து சங்கம் ஒரு ஐந்து லட்சத்துக்கும் அதிகமான மாணவர்களை உருவாக்கிக்கின்றோம் உருவாக்கியிருக்கின்றோம் என்பதில் பெருமை கொள்கின்றோம்.
இந்து பெற்றோர்கள் அனைவரும் குடும்பத்தாருடன் ஆலயம் செல்வதற்கு முற்பட வேண்டும். அத்துடன் இந்திய மக்கள் தங்கள் பிள்ளைகளை தமிழ் பள்ளிகளுக்கு அனுப்புவதில் முன்னுரிமை வழங்க வேண்டும். இதனால் இந்து சமய வளர்ச்சிக்கு பேருதவியாக அமையும் என அவர் சுட்டிக்காட்டினார்.
அதிகமான மாணவர்கள் பங்கெடுத்துக் கொண்டு இந்த இறுதிப் போட்டிக்கு இன்றைக்கி வந்திருக்கின்றார்கள். ஆக அந்த அடிப்படையில் மலேசிய இந்து சங்கம் இதை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதற்கு முயற்சியை மேற்கொள்ளும். அதே வேளையில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு புதிதாக பிரிவு ஒன்று, அதாவது ஆறு வயதுக்கு கீழே உள்ள பிள்ளைகளுக்கு நாம் வந்து குழு போட்டியையும் ஏற்படுத்தியிருக்கின்றோம். ஆக இன்று வெற்றி பெறுகின்ற பிள்ளைகளும் சரி, ஒன்பது மாநிலங்கள் நடைபெறுகின்ற போட்டிகளும் சரி, அனைவரும் எதிர்வரும் செப்டம்பர் பதினாறாம் தேதி தேசிய அளவில் நடக்கின்ற தங்கப்பதத்திற்கான போட்டிகள் அன்று நடைபெறும். அந்த போட்டியில் பங்கெடுக்க இருக்கின்றார்கள் என்பது இந்த வேளையில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இவ்வாண்டு பேரா மாநிலத்தில் இரண்டாயிரத்தி எட்நூற்றி பதினாறு மாணவர்கள் திருமுறை ஓதும் விழாவில் பங்கு பெற்றனர். இந்த திருமுறை போட்டி நாடு முழுவதும் உள்ள ஒன்பது மாநிலங்களில் சிறப்பாக நடைபெற மடானி அரசாங்கம் நிதியுதவி வழங்கியுள்ளது.
ஒரு சிறு தொகை அன்பளிப்பு செய்திருக்கின்றார்கள். இந்த வேளையில் மடானி அரசாங்கத்துக்கு பிரதமருக்கும் இது ஏற்பாடு செய்து கொடுத்த ஐயா சுரேஷ்குமார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏன்னா அவர்கள் வழங்கியிருக்கின்ற ஆதரவு இங்கு மட்டுமல்ல, இதே போல சிலாங்கூர் மாநிலத்திலும் உதவி செய்திருக்கின்றார்கள், கெடா மாநிலத்திலும் அதே போல மற்ற மாநிலங்கள் ஒன்பது மாநிலங்களுக்கும் உதவி செய்வதற்கு ஒப்புதல் அளித்திருக்கின்றார்கள். ஆக அந்த வகையில் மடானி அரசாங்கத்துக்கு என்னுடைய நன்றி.
இந்நிகழ்வின் நிறைவு விழாவில் போட்டிகளில் வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டு சிறப்பிக்கப்பட்டன. இவ்வேளையில் தேசிய இந்து சங்க பேரவையின் சார்பாக நன்றியை தங்க கணேசன் தெரிவித்துக் கொண்டார். வெற்றியாளர்களுக்கு மலேசிய தேசிய இந்து சங்கத்தின் தேசிய தலைவர் தங்க கணேசன் பரிசுகளை எடுத்து வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. தைப்பிங் ஏரி பூங்காவில் தண்ணீர் நிரப்பம். தேசம் செய்திகள் நா ஆ யுவராஜ். நூற்றி முப்பத்தி மூன்று ஆண்டுகள் புகழ்பெற்ற தைப்பிங் லேக் கார்டன் பூங்கா ஏரியில் தற்பொழுது தண்ணீர் நிரப்பம் காண நேரிடுவது பார்த்து சுற்றுப்பயணிகள் பரவசமடைந்தனர். ஒரு மாத காலம் மழை பெய்யாததால் இந்த ஏரிகள் தண்ணீர் ஊற்று இல்லாமல் வறட்சி சூழல் ஏற்பட்டது கவலையளிக்க செய்தது. ஹூலு பேரா மாவட்டத்தில் வெள்ளம் ஏற்பட்டது, முப்பத்தி ஏழு குடும்பங்கள் பாதிப்பு. தேசம் செய்திகள் சாரா. ஹூலு பேரா மாவட்டத்தில் சனிக்கிழமை பெய்த மழையின் காரணமாக வெள்ளம் ஏற்பட்டு முப்பத்தி ஏழு குடும்பங்கள் பாதிப்புக்குள்ளாகினர். பாதிக்கப்பட்ட நூற்றி ஒரு தனிநபர்கள் கிரீக் துயர் துடைப்பு நிலையங்களுக்கு சனிக்கிழமை அதிகாலை ஒரு மணிக்கு மாற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது.
இங்குள்ள கம்போங் படாரிங், கம்போங் சீரா பானாஸ், கம்போங் பாடாங் ஆகிய கிராமங்கள் பாதிப்புக்குள்ளானது என்பது குறிப்பிடத்தக்கது. விஜய் எல்எல்பி தி அட்வொகேட் திரைப்படத்திற்கு ஏப்போவில் அபார வரவேற்பு. மலேசிய மண்ணின் மைந்தர்களின் கைவண்ணத்தில் நிறைய திரைப்படங்கள் வந்தாலும் இன்னும் இந்தியா நாட்டின் திரைப்படங்களின் மவுசு நம்மை ஆட்டி படைக்கவே செய்கிறது. ஆனால் அந்த திரைப்படங்களின் வரிசையில் மக்களின் ஆழ்மனத்தில் பதியக்கூடிய திரைப்படமாக டி எச் ஆர் ராகா அறிவிப்பாளர் உதயா நடிக்கும் விஜய் எல்எல்பி தி அட்வொகேட் விளங்குகிறது.
வணக்கம். விஜய் எல்எல்பி திரைப்படம் இப்பொழுது மலேசியா முழுவதும் ஐம்பது திரையரங்குகளில் மிக சிறப்பாக வெற்றி நடை போட்டுருக்கு. மக்கள் அரங்கம் நிறைந்து வந்து பார்த்து மகிழ்ச்சி அடைகின்றார்கள். குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம் இது. மாணவர்கள், ஆசிரியர்கள், இதை தவிர்த்து பெற்றோர்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம். ஏன்னா இது எஜுகேஷன் ஸ்கேம் என்று சொல்லக்கூடிய கல்வியில் நிகழக்கூடிய சில மோசடிகளை பற்றி பேசியிருக்கிறோம். உங்கள் பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய பாடமாகும்.
உண்மையை சொல்ல வேண்டுமானால் இயக்குனர் மதியழகன் மிக அழகாக திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தை அனைவரும் பார்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் ஏப்போ மீடியா சப்போர்ட்டர்ஸ், ஏப்போ கிந்தா சமூக நல விளையாட்டு மற்றும் பண்பாட்டு சங்கம், ஏப்போ எஸ்பிஎஸ் ஸ்ரீகிந்தா திரையரங்கள் பெரிய வரவேற்பு நிகழ்வினை நடத்தினர்.
வணக்கம், நான் யுவராஜ் இப்பொழுது. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ஹோட்டல் ஃபைவ் ஸ்டாரில் நம்ம விஜய் எல்எல்பி அப்படின்ற படம், மலேசியா நம்ம மண்ணின் மைந்தர் நம்ம உதயா டிஹெச் ராகா, அவர் ரொம்ப ஃபேமஸான ஆள், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஆள். ஸோ இந்த படம் வந்து ஒரு அருமையான வழக்கறிஞர் சம்மந்தப்பட்ட படம். ஸோ லோ அப்புறம் ஸ்கேம் இந்த மாதிரி நிறையா இஷ்யூஸ் அதில் இருக்குது. இந்த படத்தை வந்து கண்டிப்பாக மக்களோட வந்து பார்த்து நம்ம உதயா சாருக்கும் இந்த மண்ணின் மைந்தனான இந்த படத்துக்கும் கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எப்போதும் இருக்கணும். ஸோ எல்லாரும் மக்களோட இருப்பாங்க. நான் வந்து நைன் பாயிண்ட் ஃபைவ் ரேட்டிங் இந்த படத்துக்கு கொடுப்பேன் அவுட் ஆஃப் டென்க்கு. ஏன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது.
பிஎம்கே தப்பு மேலும் தாசி குழுவினர் வாசிக்க ராக உதயா ஜத்து ராமு அழகப்பன், ஏப்போ கிந்தா சமூகநல விளையாட்டு பண்பாட்டு சங்க தலைவர் P Yuvaraj Rai, Datuk Seri doctor Poorna Chandran, Rajeswari Sharvinesh ஆகியோர் இந்நிகழ்வில் சிறப்பு வருகை புரிந்தனர்.
ஹாய், வணக்கம். நான் ராமு அழகப்பன். இந்த படம் மலேசியாவில் உள்ள எல்லாரும் முக்கியமாக வந்து பார்க்கணும். ஏன்னா இதில் நிறைய கருத்து இருக்குது. அதை தவிர்த்து என்னன்னா என்ன மாதிரியான ஸ்கேம் இப்போ வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இது வந்து எல்லா பெற்றோர்களும் பிள்ளைகளும் வந்து இந்த படத்தை வந்து தேட்டரில் வந்து பார்க்கணுன்னு நான் ரொம்ப எல்லாருக்கிட்டேயும் வேண்டுகோளாக நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இது ஒரு முக்கியமான கருத்து. எப்படி எப்படி பிள்ளைங்களை வந்து நம்ம படிக்க அனுப்பணுமா, அவங்க என்ன மாரி கஷ்டங்களை வந்து இந்த இதில் வந்து இப்போ அனுபவிக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இந்த படத்தில் அழகாக எடுத்து காட்டியிருக்காங்க. உதயா சார் வந்து அந்த இது அந்த கதாபாத்திரத்தை ரொம்ப மிக அருமையாக வெளிப்படுத்தியிருக்காரு. ஸோ எல்லாரும் வந்து இந்த படத்தை பார்க்கணுன்னு நான் கேட்டுக்கிறேன்.
மலேசிய திரைப்படங்களுக்கு நாம் எப்பொழுதும் ஆதரவளிக்க வேண்டும் என ஏப்போ மீடியா சப்போர்ட்டர்ஸ் செல்வா கேட்டுக்கொண்டார். மேலும் எல்எஃப்எஸ் ஸ்ரீகிந்தா மேலாளர் டேனியல் பூங்கோடி சதீஷ் ஆகியோருக்கு அவர் நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
Good evening, my name is Poorna Poornachandran, Dato Poornachandran. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்கவே இல்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் ஷோக்கு வந்திருக்கிறேன். ஆனால் ஒரு படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு அதை பற்றி தெரியும். இன்னொன்று வேறு, இந்த படம் வந்து எல்எல்பி அதை தெமிஸ் அதை வந்து லாயர் சம்மந்தப்பட்ட படமாக எடுத்திருக்காங்க. இதான் ஃபர்ஸ்ட் படம், மலேசியா படம் இந்த மாதிரி லாயர் சம்மந்தப்பட்டது எடுத்திருக்காங்க. பட் பொதுவாகவே நம்ம யாருக்குமே இந்த லாயர்னா என்னன்னு தெரியாது. ஆனால் அந்த படத்தில் நல்லா காட்டியிருக்காங்கன்னு என் ஃப்ரெண்ட் என்கிட்ட சொன்னார். ஆனால் எனக்கு ஒரு சப்போர்ட் என்னன்னாக்கா, எந்த ஒரு மலேசியா படமாக இருந்தாலும், மலேசியாவில் எடுக்கிற எந்த படமாக இருந்தாலும் Malaysians must support, please must support. ஏன்னா அவங்களோட கஷ்டங்கள் வந்து கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. இந்த படம் எடுக்கிறாருன்னா அவர் ஒரு வருஷம் ஸ்டடி பண்ணியிருக்கணும். எஸ் அ லாயர் இந்த ப்ரொசீடியர் தெரியணும், அதோட அக்தா தெரியணும், அதெல்லாம் அவர் படித்து தான் அந்த படம் எடுத்திருக்காரு. அதனால தான் அந்த படத்துக்கு வந்து இவ்வளோ ஹீட்டாக இருக்குது.
ஏப்பு மக்கள் இத்திரைப்படத்திற்கு பெரும் ஆதரவு வழங்கினர். தனியார் கல்லூரியில் உயர்கல்வியை தொடர மாணவர்கள் கடனாளியாகின்றனர் என்பதை இப்படம் கருப்பொருளாக காட்டுகிறது. அனைவரும் பார்க்க வேண்டிய அரிதான படம் விஜய் எல்எல்பி த அட்வொகேட். இத்திரைப்படத்திற்கு ஜத்து ராமு அழகப்பன் பெரும் பங்காற்றியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.